உன் வேண்டுதல் நிறைவேறிவிட்டது. உன் ஆசைகளை நனவாக்க இந்த வாராகி இன்று உன் இல்லம் தேடி நான் வந்து விட்டேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி அப்படியே பலிக்கச் செய்வதற்கு யாராவது இருப்பார்களா என்று நீ கேட்டுக்கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே உனக்கான வெற்றி வாக்கோடு இந்த வாராகி வந்திருக்கும் போது நீ மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. உன் கலங்கிய விலைகளுக்கு விடை கொடுத்து நீ கண்ணீர் சிந்தியதற்கான பலனை அனுபவிக்க வேண்டிய நேர கட்டத்தை நெருங்கிவிட்டாய். வேண்டாம் என்று பிரச்சனைகளையும் வேண்டிய வேண்டாத கவலைகளையும் தூக்கி தூர வைத்துவிட்டு நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை செய்து கொண்டு இருந்தாலும் உன்னை சுற்றி சுற்றி மட்டும்தான் வினைகள் வந்து கொண்டிருக்கின்றது. நான் எத்தனையோ தடவை அமைதியாக சென்று கொண்டிருந்தாலும் என்னை வேண்டுமென்றே வம்பிழுப்பதற்குத்தான் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் எவ்வளவுதான் அமைதியாக இருப்பது தாயே? எத்தனை நாட்களுக்குத்தான் என் வேலையை மட்டுமே பார்த்துவிட்டு நான் அங்கு அமைதி கொள்வது? எனக்கென்று தன்மானம் கிடையாதா என்று என் மீது கேள்விகளை முறையிட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ சொல்வதும் உண்மைதான். உனக்கு சாதிப்பதற்கு ஒரு கையளவே நல்லதொரு விடியலோடு தான் இந்த வாராகி என்னை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வாழ்வில் மாற்றம் காண நீ வணங்கும் இந்த வாராகியை மனமுருகி வழிபாடு செய்யும் போது உன் மனதை சிதைத்தவருக்கான தண்டனையை நான் கொடுக்க மாட்டேனா? ஆனால் அதையும் தாண்டி உன் மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள், ஓர் ஆயிரம் சந்தேகங்கள். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் அவர் தவறே செய்து கொண்டிருந்தால் என் வாழ்க்கையின் முன்னேற்றம்தான் எப்படி இருந்து கொண்டு இருக்கும்? உயிராய் கிடைத்த உறவுகள் கூட என்னை நம்பாமல் சென்று விடுவார்கள், நான் அவர்களை விட்டு விட்டால் என்று என்னிடம் கண்ணீர் வடிக்கின்றாய். எவ்வளவு சோதனைகளை நீ அனுபவித்து கொண்டிருந்தால், எவ்வளவு வேதனைகளை அனுபவித்து கொண்டிருந்தால் மற்றவர்களுக்கு நீ இப்படி ஒரு சாபத்தை கொடுப்பாய்? அவர்கள் துரோகத்தை செய்கின்றார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் இத்துணை காலமாகத்தான் நீ அமைதி கொண்டிருந்தாய். உன் மனதை சிதைப்பது தான் அவர்கள் ஆயுதமாக, முதல் ஆயுதமாக வைத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ அமைதி காத்து கொண்டிருந்தாய். ஆனால் அத்துணையும் தாண்டி இப்பொழுது ஒரு வெடிக்கின்ற மனநிலையை உன் மனதிற்குள் உருவாக்கி, இனி என்னை ஒதுக்கி வைத்தவர்கள், என்னை அங்கு ஓரம் கட்டியவர்கள் என்ன செய்வதென்று அறியாது நீயாகவே ஒரு நிலைக்கு வந்து அவர்கள் இப்படி இருக்க வேண்டும் அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட ஒரு கட்டத்தில் அம்மா அவர்களையும் மன்னித்து விடு என்றுதான் என் பிள்ளைகள் நல்வுள்ளத்தோடும் தூய்மையான மனதோடும் என்னிடம் வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். உன் நிலைமை மாறிவிட்டது என் கண்ணின் மணியே. இப்பொழுது நிலைமைக்கு காரணம் யாரென்று அவர்களை கை காட்ட வேண்டாம். உன் முயற்சியிலிருந்து பின்வாங்காமல் உனக்கானது உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு எப்பொழுதும் நீ உனக்கு நம்பிக்கை வகுக்கும் வழிகளை மட்டுமே பின்தொடர்ந்து கொண்டு இரு. வரும் வினைகளை நீ எப்பொழுது புரிந்து கொண்டாயோ அப்போதே உன் வாழ்வில் நல்ல மாறுதல்கள் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அனைத்தும் மகிழ்ச்சியைத்தான் நீ காணப்போகிறாய். தொடரும் அந்த வினைகளால் துவண்டு நடந்ததை எண்ணி மனம் கலக்கமுற்று நீ ஆவேசமடைந்து ஆவேசமடைந்து நடந்து முடிந்ததை எண்ணி நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். உன் மனநிலைதான் உன் மனதை ஆழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லும் போதும் அந்த மனநிலை மேலும் மன வருத்தத்திற்குத்தான் ஆளாகி கொண்டு இருக்கும். உன்னோடு நான் இருக்க உனக்கு எதற்கு தங்கமே பயமும் அச்சமும்? உன் எதிர்காலத்தை பயனுடையதாக மாற்றுவதற்கு உன் தாய் வாராகி இருக்கும்போது நீ முயற்சியில் மட்டும் ஈடுபட்டு கொண்டே இரு. உருகி தவிக்கும் போதெல்லாம் நீ மனமுருகி என்னை வழிபடு. நான் உன்னை நல்வழிப்படுத்துவேன். கலங்காமல் என் அருளோடும் ஆசியோடும் உனக்கான வெற்றியை பெறத்தான் போகிறாய் என்று உறுதியாகும் தெளிவாகும் இரு. என்னை தேடுவதை தவிர உனக்கு இங்கு என்ன வேலை இருக்கப் போகிறது? அவருக்காக நீ இட்ட சாபத்தை பலிக்கச் செய்வதற்கு இந்த வாராகி தாய் வந்து விட்டேன். நீயோ எத்தனையோ தடவை அவர்களை மன்னித்து விடு மன்னித்து விடு என்று என்னிடம் கண்ணீர் வடித்தாய். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் உனக்கே அவர்கள் நிலையை தாங்க முடியாமல், அம்மா எனக்கு இந்த காரியத்தை நடக்கக்கூடாது என்று அல்லவா செய்திருக்கின்றார்கள், எனக்கு இந்த வெற்றி கிடைக்கக்கூடாது என்றல்லவா அவர்கள் என்னை இப்படியெல்லாம் சுற்றி சுற்றி மாயை வலையை போட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். எத்துணை நாட்களுக்குத்தான் அந்த போலியான முகத்தையும் போலியான உறவையும் நான் சகித்து கொண்டு இருப்பது? எனக்கு எது நடக்கக்கூடாது, நான் எதற்கு கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தார்களோ அதை அவர்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று என்னிடம் உன் சாபத்தினை சொல்லிவிட்டாய். இனியும் நான் இந்த வாராகி அமைதி காப்பதே கிடையாது. உன் வாழ்வின் எதிர்காலத்தை நிலையை பற்றி தானே அவர்கள் என்னிடம் வந்து இப்படியெல்லாம் அங்கு சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். நீ எதிர்காலத்தில் பெரிய ஆளாக மாறிவிடக்கூடாது என்று கண்ணும் கருத்துமாக திட்டமிட்டு செயல்பட்டு செயல்பட்டு தடைகளை உருவாக்கி கொண்டிருந்தார்கள். அந்த தீராத கவலையை நினைத்து எல்லாம் நீ வருத்தப்படாதே.
உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்விலும் இந்த வாராகி உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான், தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு தருணத்தை தான் உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து அதில் நீ நிச்சயமாக வெற்றி பெறத்தான் போகிறாய். எத்துணை எத்துணை விஷயத்தில் உனக்கு துன்பங்கள் வந்தாலும், மூழ்கின்ற அளவுக்கு கடல் அலைகள் உன்னை மூழ்கடித்தாலும் உன்னை மலை போல உயர வைப்பதற்கு இந்த வாராகி வந்து இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். தெய்வம் விட்டது நல்ல வழிதான் என்று எப்பொழுதும் நீ இந்த தாயை பற்றி நல்வழியைத்தான் உணரப்போகிறாய். உனக்கு எது தேவையோ அதை மட்டும் தாருங்கள் அம்மா என்று தானே என்னிடம் எப்பொழுதும் என் பிள்ளைகள் வேண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதையும் நல்ல திசையை நோக்கியே நான் வழியையும் காண்பிக்காமல் விட்டு விடுவேனாம்? திசை தெரியாமல் அங்கு மிதந்து கொண்டு இருக்கின்றேனே, என் வாழ்க்கையின் பயணம் எங்கே போய் முடிய போகிறதோ, இறுதி கட்டம் எங்கே இருக்கின்றதோ, இறுதி முடிவு எங்கே இருக்கின்றதோ என்று நீ உன் பயணத்தை நினைத்து வருத்தப்படுகிறாய், கலங்குகிறாய். ஏனென்றால் உன்னை சுற்றி நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் எல்லோரும் உனக்கு கெடுதல் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஆடி ஆட்டத்தை பார்த்து உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றது. எப்படி சேரும் என்று நினைத்து மனம் கவலைப்படாதே, கலங்காதே. தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே இங்கு உருவாக்க முடியும். வானவில் தோன்றும் போது வானம் அழகாக மாறுகின்றது அல்லவா? நம்பிக்கை தோன்றும் போது தானே வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். சகித்து கொண்டே சலிக்காமல் வாழ்வது தானே வாழ்க்கை என் தங்கமே. உன் வாழ்க்கையின் பயணம் சலிக்காமல் தொடர இந்த வாராகி வணங்கிக் கொண்டே இரு. நிச்சயம் உனக்கு வேண்டியதை வேண்டியபடியே இந்த தாய் உனக்கு தருவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றேன். உன் எதிர்கால வாழ்க்கையில் கவனத்துடன் செயல்பட தொடங்கி உனக்கான வெற்றியை இன்று முதலே தருவதற்கு இந்த வாராகி வந்து இருக்கும்போது சில நேரங்களில் உன் பிரச்சனை தலைக்கு மேல் சென்று இடி இடித்தது போல் இருந்து கொண்டு இருக்கலாம். இது போன்ற சில நிகழ்வுகளும் வாழ்க்கையில் ரணமாக வந்து நம் வாழ்வை சீரழித்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனால் நிம்மதியற்று நிம்மதி என்ற சொல்லை மட்டும்தானே கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன் என்று கூட உன் மனம் அங்கு நினைத்து கொண்டு இருக்கலாம். தன்னம்பிக்கையை இழக்கின்ற சூழல் கூட உன் வாழ்க்கையில் வந்து இருக்கலாம். அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவித்து கொண்டு இருக்கின்றது. இது யாரால் நிகழ்ந்தது? உன் துரோகிகளால். உன்னை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கும் அந்த அவமானத்தினால். இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்குறுதியை அளிக்கின்றேன். என் குழந்தைக்கு எல்லாமே நன்மையை தருவதற்குத்தான் இந்த வாராகி விளையாட்டை ஆரம்பித்திருக்கிறாள் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். கண்டிப்பாக உன் உள்ளத்தையும் உடம்பையும் ரணப்படுத்தும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதை அடித்து விரட்டுவதற்குத்தானே இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உள்ள போராட்டங்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. என் மீது கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக உன்னருகில் இருந்து உன் தாயானவள் உன்னை பார்த்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். என்னை மட்டும் எப்பொழுதும் வாராகி வாராகி என்று ஆனந்தத்தில் மூழ்கச் செய்து என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் வெளிச்சத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடம் கொடுக்காமல் நல்லது மட்டுமே நடத்தி தர இந்த தாய் வந்து விட்டேன். எப்பொழுதுமே உன் வாழ்க்கையை நான் சோதித்து கொண்டே இருக்கின்றேன் என்று எண்ணாதே. உன்னை சோதித்தவரின் நிலை என்னவென்று உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நீ நினைத்தது நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.